துலாம் லக்னத்துக்கு குருதசா பெரிய அளவு கெடுதல் செய்யாத அமைப்புகளும் இருக்கு. குருதசால நல்ல பலன்களை அனுபவிச்ச துலாம் லக்னக்காரங்களும் இருக்காங்க. அதுக்கு சில விதிவிலக்கு இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். எக்ஸப்ஷன் கேசஸ பார்ப்போம். துலாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு பகவான் ராசிநாதனா வந்தாருன்னா ஆறாம் பாவக துர்பலன்கள் மட்டுப்படும். இந்த துலாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு தன்னோட ஆறாம் பாவகத்துக்கு பாவத் பாவ விதிப்படி மறைஞ்சாருன்னா ஆறாம் பாவக துர்பலன்கள் மட்டுப்படும். அதாவது குரு 1, 5, 11 இந்த பாவகத்துல இருந்து தசா நடத்தினார்னா ஆறாம் பாவக துர்பலன்கள் மட்டுப்படும். ஆறாம் அதிபதி குருவுக்கு லக்ன சுபரோட தொடர்பு இருந்ததுன்னா ஆறாம் பாவகம் மூலமா சில நல்ல பலன்களும் நடக்கும். ஆறாம் அதிபதி குருவை விட லக்னாதிபதி சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னா ஆறாம் அதிபதி குரு தர்ற கெடுபலன்களை தாங்கக்கூடிய பலம் ஜாதகருக்கு இருக்கும். துலாம் லக்னத்துக்கு இந்த அமைப்புல குரு இருந்தாருன்னா குருதசால ஆறாம் பாவக நெகட்டிவ் பலன்கள் மட்டுப்படும். அதுக்காக குருதசால கம்ப்ளீட்டா நெகட்டிவ் பலனே இருக்காது அப்படிலாம் சொல்ல முடியாது. நெகட்டிவ் பலன் கம்மியா கொடுக்கும். என்னதான் குரு விதிவிலக்கு அமைப்புல இருந்தாலுமே துலாம் லக்னத்துக்கு குரு தசா வராம இருக்கிறது நல்லது.